வணக்கம். ஆர்பிஐ கோல்டு லோனுக்கு ஒரு புதிய விதிமுறைகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. டிராஃப்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதித்த பிறகு அதை திரும்ப வாங்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து மோடி அரசு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை தான் எடுத்துக்கிட்டு வருது. அதுல ஒண்ணுதான் இது. ஆர்பிஐ கோல்டு லோன்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இனிமே யாராவது கோல்டு லோன் வைக்க வந்தீங்க அப்படின்னா, பிளஸ் பண்ண வந்தீங்க, கோல்டு லோனுக்கு வந்தீங்க அப்படின்னா, பேங்க்லயும் என்பிஎஃப்லயும் வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நகைக்கான ஓனர்ஷிப்பை வந்து நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு பாட்டி கொடுத்துருக்கலாம், எங்க அம்மா கொடுத்துருக்கலாம், நான் அடுத்தது என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், எனக்கு யாராவது கிஃப்ட் கொடுத்துருக்கலாம், எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கொடுத்துருக்கலாம், எங்க வீட்டுல ஒரு விசேஷங்கிறது சொந்தக்காரங்க எல்லாரும் காசு போட்டு ஒரு நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாம். இதுக்கெல்லாம் எப்படிங்க நான் ஓனர்ஷிப் ப்ரொவைட் பண்ண முடியும்? இன்னொன்னு, நகை வாங்குவது அப்படிங்கிறது வந்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு போட்டு வாங்குவாங்க. இப்போ தீபாவளி சீட்டுலாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் காயின் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நகை சேர்க்கறது, நகை வாங்குறது அப்படிங்கிறது இங்க அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப எப்படி வந்து ஓனர்ஷிப்பை ப்ரொவைட் பண்ண முடியும்? ரூல்ஸ் போடுறீங்களே ஆர்பிஐ, இதை உருவாக்கும் போது ஒரு குழு அமைக்கிறீங்களே, அந்த குழுல வந்து கொஞ்சம் நல்லா படிச்சவங்க, ஆய்வு செய்தவர்கள், அது மாதிரி தானே நியமிப்பீங்க. இல்ல பிஜேபியில இருக்க சங்கிங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டீங்களா? ஏன்னா அவங்க தான் மாட்டு மூத்திரம் மாட்டு சாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடியவங்க. அவங்கள வச்சு இந்த ரூல்ஸ் எல்லாம் உருவாக்கிடாதீங்க. பார்த்தா அப்படிதான் தெரியுது. இருந்தாலும் ஆர்பிஐ மரியாதை கொடுக்கணும் இல்லையா, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், இல்லைன்னா நீங்க கேஸ் போட்டுருவீங்க. அதனால நீங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க, சும்மா சொல்றேன். ஒருத்தர் உருவாக்கும் போது கொஞ்சம் வல்லுநர் குழுவெல்லாம் உட்கார வச்சு பண்ணுங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து நகை வாங்குறது அப்படிங்கறதுனுடைய பழ அந்த ஆஹ் பழக்கமே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பழைய நகையெல்லாம் போய் வாங்குவாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் விலை குறைச்சலா இருக்கும். இன்னொன்னு, நம்ம நகையை விற்கும் பொழுது கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கடையில கொண்டு போய் கொடுத்தா வந்து ரொம்ப லோவர் ரேட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க கிட்டே வந்து நம்ம இதை வித்துட்டு இது பதிலா இது கொடுங்க, கொஞ்சம் இந்த காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்திர அவசரம் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை போய் நம்ம வைக்கலாம். வீடு ரிப்பேர் ஆகட்டும், இல்லை ஒரு பொருள் வாங்குவதா இருக்கட்டும், ஸ்கூல் ஃபீஸா இருக்கட்டும், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸா இருக்கட்டும், எனி ரீசன் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது எனி இதனாலதான் வைக்கிறோம் அப்படின்னு இங்க இருக்க முடியாது. பல காரணங்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வேற மாதிரியாக இருக்கும் பொழுது இந்த காரணம்னு சொல்ல முடியாது. இப்ப நாமளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது காசு கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எல்லாருமே வீட்டுக்கு தெரியாம தான் செய்வாங்க உதவி அப்படிங்கிறது. ஏன்னா நாளைக்கு திரும்ப வருமா வராதோ, கஷ்டப்பட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு பல காரணங்கள் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டுக்கு தெரியாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சின்ன நகையை கொடுத்து இதை நீ பிளட்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோ, அப்புறம் வீட்டுக்கு கொடுத்துரு அப்படிம்பாங்க. இப்படி வேற வேற காரணங்கள் இருக்கும். நிலம் வாங்குறதுக்காக அந்த நகையை வைக்கலாம், விவசாயம் பண்றதுக்காக அந்த நகையை வந்து வைக்கலாம். இன்னொன்னு, இந்திய பிஜேபி சாரி இந்திய அரசுன்னு சொல்லக்கூடாது, ஒன்றிய பிஜேபி அரசு ஆர்பிஐயும் சேர்ந்து விவசாயிகளுக்கான தங்க நகை கடன் அப்படிங்கிறது வந்து ஃபோர் பர்சன்டேஜ்ல இருக்கும். அந்த ஸ்கீமை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா தவறாக பயன்படுத்துகிறார்களாம். இந்த இடத்தில் நோட் your honour, நான் எண்டிங் பாயிண்ட்ல ஒண்ணு சொல்றேன். ஏன்னா ஆர்பிஐக்கு தவறான செயல்பாடுகளை கண்டா மனசு அப்படி பொங்கிரும், அதை எப்படியாவது வந்து தடுத்துடணும் அப்படின்னு நினைக்கும். ஏன்னா நேர்மை, எங்கேயாவது ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா ஆர்பிஐக்கு அப்படியே கண்ணெல்லாம் சிவந்துரும், எங்க மோடிஜிக்கும் கண்ணெல்லாம் சிவந்துரும். ஸோ இப்படி ஒரு இருக்கும்போது நகைக்கான ஓனர்ஷிப் டீட்டெயில்ஸை ப்ரொவைட் பண்ணணும், பியூரிட்டியை ப்ரொவைட் பண்ணணும். எப்படிங்க பியூரிட்டி ப்ரொவைட் பண்ண முடியும்? எல்லாருமே இப்ப நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா போய் ஸ்டாண்டர்டான ஒரு கடையில போய் பக்காவா பில்லு போட்டா வாங்கி தருவாங்க. அவங்க எங்கேயோ ஒரு சின்ன நகை கடையில வந்து சீட்டு போட்டிருப்பாங்க, அங்கேருந்து நகை வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதோட பியூரிட்டிங்கிறது குறைவா தான் இருக்கும். இந்த பியூரிட்டியில இருந்தா தான் இனிமேல் பிளஸ் பண்ண முடியும்னு சொன்ன என்ன அர்த்தம். இன்னொன்னு பியூரிட்டி சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். அப்ப அதுக்கும் போய் செலவு பண்ணி பியூரிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய சென்டர்ல போய் நகையை காமிச்சு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வரணும். என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உருவாக்குறாங்க? ஆர்பிஐயோட நேர்மைக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். அதாவது தங்க நகை கடன்ல ஏன்டா இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வைக்கிறீங்க? டா போடக்கூடாது, மரியாதை மரியாதை, சாரி. தங்க நகை கடன்ல ஏன் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னா, தவறானவர்களை கையும் களவுமாக பிடிப்பதற்கு, கருப்பு பண முதலைகளை கையும் களவுமா பிடிப்பதற்கு. அப்போ டிமானிட்டைசேஷன் எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? கருப்பு பணத்தை ஒழிப்போம். அப்ப இன்னும் ஒழியலையான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதை கேட்கிற அளவுக்கு சங்கிகளுக்கு அறிவு இருக்கணும். அப்படியே கேட்டாலும் பிஜேபி பதில் சொல்ல போறது இல்ல. இந்த இந்திய நாட்டுல விடுங்க, பரதக்கண்டம் இருக்கே எவ்வளவு மோசமானதா இருக்கு. இந்தியான்னு சொல்லக்கூடாது, இந்தியானால நடந்த இந்த பரதக்கண்டம்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் இருக்கு இல்லையா, அதனால அப்படி சொல்றேன். இப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துட்டு வந்து ஆர்பிஐ ஆஹ் வந்துருவோம் திரும்ப அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ, கருப்பு பணத்தை லபக்குன்னு போய் பிடிக்கக்கூடிய ஆர்பிஐ, தவறை கண்டால் பொறுத்து கொள்ள முடியாத ஆர்பிஐ, கருப்பு பணத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ, எதுக்குடா இந்த கோல்டு லோன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கேட்டா இந்த காரணம் சொல்றாங்க இல்லையா? ஆர்பிஐ கிட்ட நமக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு, பதில் சொன்னா நல்லா இருக்கும். சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய ஆசையை முன்வைப்போம். பணமதிப்பிழப்புன்னு ஒண்ணு வந்துச்சு. ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு திரும்ப வேற ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டையும் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டையும் விட்டு, நான் அதனாலதான் சொல்றேன், இப்படி எல்லாம் ஒண்ணு பண்றீங்களே, வல்லுநர் குழுவெல்லாம் அமைச்சு பண்றீங்களா, இல்ல மாட்டு மூத்திரம் சாணி குடிக்கக்கூடிய சங்கிகளை வச்சு பண்றீங்களான்னு எனக்கு தெரியல. கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கொண்டு வந்தாங்க பாருங்க. சரி விடுங்க. இந்த பண மதிப்பிழப்பை கொண்டு வந்த போது சேகர் ரெட்டி சேகர் ரெட்டின்னு ஒரு பிசினஸ்மேன், அவர்கிட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு புதிய பண நோட்டுகள், அதுல இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் எப்படி போட்டது? ஆர்பிஐ இந்த தவறானவர்களை கண்ட லபக்குன்னு போய் பிடிக்கும் இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். அப்படி சேகர் ரெட்டி கிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடி ரூபாய் புதிய நோட்டுகள் எப்படி வந்தது? நாம எல்லாரும் ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் தான் மாத்த முடியும். நாலு ஐநூறு ரூபாயை கொடுத்து புதிய ஐநூறு ரூபாய் நாலு நோட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். எத்தனை பேர் கியூல நின்று செத்து போனாங்க. அதுக்கு டேட்டா கேட்கும் போது கூட இந்த பிஜேபி அரசுனால டேட்டா கொடுக்க முடியல. ஆனா இவங்க தான் கருப்பு பண முதலைகளையும் தவறானவர்களையும் போய் கவக்குன்னு பிடிக்க போறாங்க. சரி, சேகர் ரெட்டி கிட்ட எப்படிடா முப்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு புதிய நோட்டு பண மதிப்பிழப்பு சமயத்துல வந்துச்சுன்னு கேட்கும்போது ஆர்பிஐ சொல்லிச்சான், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டோட சீரியல் நம்பர் எல்லாத்தையும் நாங்க ரெக்கார்டு வச்சுக்க மாட்டோம்னு சொல்லிச்சான்.
ஆர்பிஐயோட நேர்மை எப்படி? அந்த சேகர் ரெட்டி மேல எப்படின்னா வந்து ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து நகை கண நகை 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 பணம் எல்லாம் பறிமுதல் பண்றாங்க. அது வந்து மணி லாண்டரிங்ல இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இடி கேஸ் எல்லாம் போட்டுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து சிபிஐ மூடிடுச்சு. ஸோ சாமானியர்கள் அடமானம் வைக்கக்கூடிய நகைகளுக்கு ஓனர்ஷிப்பையும் குவாலிட்டி சர்டிபிகேட்டையும் கேட்கக்கூடிய ஆர்பிஐ அவர்களே, சேகர் ரெட்டியிடம் பிடிப்பட்ட முப்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கான ரூபாய் நோட்டுக்கான சீரியல் நம்பரை நாங்க ரெக்கார்டு வச்சுக்கிறது இல்லைன்னு சொன்னீங்களே, இதுதான் நீங்கள், இதுதான் உங்களுடைய நேர்மை, நேர்மைடா, நீதிடா, நியாயம்டா அந்த லட்சணமா? ஆர்பிஐ கேள்வி கேட்டுட்டேன், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், கேஸ் எல்லாம் முட்டுறாதீங்க பிளீஸ். அடுத்து தேசபக்தர்களுக்கான மிக முக்கியமான கேள்வி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீர் பகல்காம்ல தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி தப்பிச்சும் போயிட்டார்கள். இது புல்வாமால வந்து தீவிரவாதிகள் ராணுவ வீரர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் உடல் சிதறி காரணமாக இருப்பதற்கான வெடிகுண்டு எல்லாம் வந்து இந்தியாவுல சுத்த விட்டுருந்தாங்க. அதுக்கும் பிஜேபி அரசு எந்த கேள்வியும் கேட்கல, அதாவது எந்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு பதில் சொல்லல. எந்த தீவிரவாதிகள் இதுக்கு வந்து பொறுப்பு, யார் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, இதுல யார் யாரெல்லாம் உடந்தையாக இந்தியாவில் செயல்பட்டார்கள் அப்படின்னு எந்த விவரங்களையும் சொல்லல. பகல்காம் அட்டாக்லையும் தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க, அதுக்கும் பொறுப்பேற்றுக்கல, அந்த தீவிரவாதிகளையும் பிடிக்கல. இது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நடக்குது. அதுக்கப்புறம் மே ஒன்பதாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு நடுராத்திரி செயல்படுத்துறாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் முகாம்கள் மேல பாம்பு போட்டு அவங்கள நாங்க கொன்னுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை சீக்கிரட்டா நடத்தினாங்க. ஆனால் அது நடந்ததற்கு பிறகு தீவிரவாத தாக்குதலுக்கோ பாதுகாப்பு குறைபாடுகளுக்கோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ பிஜேபி அரசு பதில் சொல்லவே இல்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆபரேஷன் சிந்தூரை பத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்லிட்டாருன்னா, மே பதினைந்தாம் தேதி நாங்க ஆபரேஷன் சிந்தூர் பண்றதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஃபோன் பண்ணி நாங்க இந்த மாதிரி தீவிரவாதிகள் கும்பல் மேலதான் அட்டாக் பண்ண போறோம், உங்க பாகிஸ்தான் மிலிட்டரி மேல இல்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து இதுல இருந்து தனியா இருங்க, இது நீங்க வந்து don't interfere அப்படிங்கிற மாதிரி நாங்க சொன்னோம்னு ஒரு பேட்டி கொடுத்தோன்னே நாடு முழுவதிலும் இருந்து உண்மையான தேசபக்தர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, தீவிரவாதிகளை பாகிஸ்தான் தான் ஆதரிக்குது, காசு கொடுக்குது, இந்தியாவிற்குள் ஊடுருவி இந்த மாதிரி தாக்குதல் எல்லாம் நடத்துதுன்னு நீங்க வந்து சொல்லி பாகிஸ்தானை வில்லனா காமிச்சு இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் கிட்ட பிஜேபி ஓட்டு பொறுக்குதே, இதை நீங்க எப்படி பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே சொன்னீங்க? நீங்க சொன்னீங்கன்னா அவன் தீவிரவாதிகிட்ட சொல்ல மாட்டானா, அவன் தப்பிச்சு போயிட மாட்டானான்னு சொல்லிட்டு உண்மையான தேசபக்தர்கள் எல்லாம் பிஜேபி அரசை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்வி கேட்டோன்னே அப்புறமா தான் வந்து ஜெய்சங்கர் வந்து உஷாரானார். ஐயோ இப்படி ஒண்ணு சொல்லிவிட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு மே இருபது ஃபாரின் செக்ரட்டரி என்ன பண்றாரு, விக்ரம் மிஸ்ரா வந்து மிஸ்ரி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நாங்க ஆபரேஷன் சிந்தூர் பண்றதுக்கு முன்னாடி சொல்லல, ஆபரேஷன் சிந்தூரை முடிச்சுட்டு தான் சொன்னோம் அப்படின்னு அவர் ஒரு தகவலை சொல்றாரு. அப்புறம் மே இருபத்தாறு திரும்பவும் ஜெய்சங்கர் வந்து நான் சொன்னதை எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி சொல்லல, நாங்க பின்னாடி தான் பாகிஸ்தானுக்கு சொன்னோம்னு சொல்லிட்டு திரும்பவும் மாத்தி மாத்தி ஒரு ஒன்றிய அரசுல இருந்தே இப்படி முன்னுக்கு பின் முரணாக செய்திகள் வருகிறது. இதை கேள்வி கேட்கக்கூடிய நாம தேச துரோகிகள் அப்படின்னு சொன்னா பிஜேபி அரசினுடைய மோடி அரசினுடைய இந்த பித்தலாட்டத்தை பொய் புரட்டை கேள்வி கேட்காமல் இருக்கிறீங்களே சங்கிகளே, நீங்கள் யார்? இதுக்கு கேள்வி கேட்காம உங்க வாய வேற எதுக்கு பயன்படுத்துறீங்க? மாட்டு சாணியையும் மாட்டு மூத்திரத்தையும் குடிக்கவான்னு கேட்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு பெரிய ஐகான் அப்படின்னு காமிக்கிறதுக்கோ சொல்றதுக்கான கொள்கைகளோ செய்த சாதனைகளோ எதுவுமே இல்லை, வேதனைகள் மட்டும்தான் இருக்குது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதிமுகவிலே யாரும் இல்லையா, இது அதிமுகக்கு அசிங்கமானதான், ஆனா அது அவங்களுக்கே அசிங்கம்னு தெரியாது, என்னத்த பண்றாங்க. அதனால என்ன பண்றாங்க, ஆந்திராக்கு போய் அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண கூட்டிட்டு வந்து இவர் தாங்க அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு காமிச்சு இதுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்களே. ஐயோ, எம்ஜிஆர் அசிங்கப்படுத்தினதுக்கு பிறகும் அதிமுக காரங்களுக்கும் ரோஷமானம் இல்லை அப்படின்னு சொன்னோம். சங்கிகளோட சேர்ந்து அதிமுக காரங்களும் மாட்டு மூத்திரம் மாட்டு சாணி குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க போல இருக்கு. அதனால இதெல்லாம் சகிச்சுட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. இவர் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி. அதுக்கு மேல பவன் கல்யாண் நான் வந்து சனாதனத்தை வந்து பாதுகாப்ப, சனாதனம் எப்படி தெரியுமா அப்படி தெரியுமா, தமிழ்நாட்டுல சனாதனத்துக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தின் போர்வையில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பன சனாதனத்துக்கு முட்டு கொடுத்து பேசியிருக்கிறாரு. நம்ம இன்னொரு நாளைக்கு சனாதனத்தை வச்சு செய்வோம், அது விட்டுருங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியில தமிழிசை அக்கா என்ன பேசியிருக்காங்க, இந்தி இசை அக்கா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம், இது பெரியார் மண் அல்ல பெரியாழ்வார் மண் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இந்தி இசை அக்கா நாங்க எதுக்கு இதை பெரியார் மண்ணுன்னு சொல்றோம்னா பாருங்களேன், உங்களாலேயே இதை ராமர் மண் கிருஷ்ணர் மண்ணுன்னு சொல்ல முடியல, பெரியார் பெரிய ஆழ்வார் மண்ணு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. சரிக்கா, இருந்தாலும் இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன்க்கா, இதை ஏன் வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்றோம்னாக்கா, அக்கா சனாதனத்தை போற்றுகிற தூக்கி பிடிக்கிற நீங்க இன்னி வரைக்கும் மாட்டு சாணியும் மாட்டு மூத்திரமும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னும் குடிக்காம இருக்கீங்க பாருங்கக்கா, அதனாலதான்க்கா இதை வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.